இதெல்லாம் அப்படியே அந்த இலை பூரா கை கொட்டிக்குது. கொட்டிக்கிச்சு மொட்டையாயிடுச்சுன்னா கிழங்கே இருக்காது.
ம். ஓ, மேலே பாதிச்சுன்னா கீழே கிழங்கு இருக்காது.
ஆமாம், கிழங்கு இருக்காது. கிழங்குல வந்து அந்த பாயிண்ட் தன்மை இருக்காது, பூரா உறிஞ்சிரும்.
ஓ, இந்த வெயிட் வந்து வராது தண்டு.
இந்த வெயிட் வராது. வராது, செடி வராது.
அது
ரெண்டாவது கிழங்கு எடுக்க மாட்டாங்க, ஏன்னா பாயிண்ட் குறைஞ்சிரும்.
இப்போ அதனால நம்ம என்ன மருந்துன்னு அது?
அதுக்கு வந்து அந்த டைம் பார்த்து நம்ம மருந்து அடிக்கணும். ஆனால் இருக்குது மருந்து.
வணக்கம் நண்பர்களே, இது உங்களே தமிழ் விளைச்சனா நான் உங்கள் அருள் பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னா சோ பள்ளம் சோமாஸ்படி என்ற கிராமத்தை தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து இது வந்து பெண்ணாத்தூர் தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டம். இங்கே வந்து maravalli kilangu அதிகமாக சாகுபடி பண்ணிருக்காங்க. அது என்ன ரக maravalli kilangu, இப்போ அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் மேலுக்கு வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Village Tamizha village.
நான் வணக்கம்.
வணக்கம்,
உங்கள் பேர் சொல்லிக்கங்க, உங்கள் ஊர், தாலுக்கா, மாவட்டம், இதை அறிமுகப்படுத்திங்க.
என் பேர் நாகராஜ், சோமாஸ்படி சோப்பள்ளம், தாலுகா கீழ்பெண்ணத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம்.
சொல்லுங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போது நீங்கள் வந்து maravalli kilangu வந்து சாகுபடி பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
இது எத்தனை வருஷ காலமாக நீங்கள் வந்து சாகுபடி பண்ணிருக்கீங்க?
இது 4-5வது வருஷம் போயினுக்குது.
5 வருஷம்.
ஆமாம்
5 வருஷம்னா உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும்.
ஆமாம்
இப்போ 5 வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ சாகுபடி பண்ணியிருப்பீங்க?
ஆமாம்.
தொடர்ந்து இதே தான் பண்ணின்னு இருக்கீங்களா, இல்லை மாற்றி பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, இதே தான் பண்ணின்னுக்குறோம். இப்போ 4 வருஷம் முடியுது, 5வது வருஷம் பண்ண போகிறோம்.
எப்படின்னா இது 5 வருஷமாக நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது இந்த மண் வந்து அதுக்கு தாங்குதா, இல்லை மாற்றி பண்ணுன்னு சொல்லுவாங்க?
அதுக்கு தான் இல்லை, அதுக்கு தான் இந்த மாதிரி உரமோ இல்லை எருவோ எல்லாமே அதுக்கு என்னவோ எல்லாமே மருந்து டானிக் எல்லாமே நம்ம வந்து இது பண்ணுறோம்.
ம் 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 ம்.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதுக்குள்ளே இது அது என்ன ஊட்டச்சத்தோ அதை நம்ம மணி சத்து எல்லாமே நம்ம கொடுக்குறோம். அதனால் வந்து உரம் போடுறதால அந்த வேலை நடக்குது அப்படியே.
நீங்கள் தொடர்ந்து வந்து அந்த 5 வருஷமாக வந்து இந்த maravalli கிழங்கே வந்து நீங்கள் பண்ணின்னு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அஞ்சு வருஷம் maravalli kilangu தான். ம்.
சரிங்கண்ணா. இப்போது இது என்ன ரகம்? இது
இது வந்து வெள்ளை தாய்லாந்து.
வெள்ளை தயலான்.
ஆமாம், வெள்ளை தாய்லாண்டு.
இப்போ வெள்ளை தயலான்ன்றது எப்படின்னா வந்து இது எப்படி நீங்கள் எதுக்காக இதை விளைய வைக்கிறீங்க? இது இதனால் என்ன ஒரு லாபம் கிடைக்குது?
இதனால் வந்து இப்போ வந்து லாபம் என்னென்னா இந்த ஜவ்வரிசி, இந்த மைதா மாவு, ஆட்டு அந்த அணில் அணில் ஆட்டோ மாவு, அது இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா ரொட்டிக்கு, எல்லாமே இதில் தான் உற்பத்தி.
ம் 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 ம். இப்போ சாப்பிட்றதுக்கு
இது சாப்பிட்றதுக்குன்னு தனி ரகம் இருக்குது.
அது வேற ரகங்களா?
ஆமாம், அது தனி ரகம் இருக்குது. 5-6 ரகம் இருக்குது.
இதுலேயே
ஆமாம், இது மட்டும்தான் சாப்பிட முடியாது.
இதை சாப்பிட முடியாது, நம்ம அவிச்சு சாப்பிட முடியாதுங்களா?
ஆமாம், மற்ற அவிச்சு சாப்பிட முடியாது.
ஓ, இது வந்து நம்ம ஃபேக்ட்ரிங்களுக்கு
ஆமாம், மார்க்கெட்டுக்கு மட்டும்தான், ஃபேக்ட்ரி மட்டும் தான், மில்லுக்கு தான் போகும்.
மில்லுக்கு போகும்.
ம்.
இப்போ இதில் வந்து ஜவ்வரிசி, இந்த மைதா இதெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க.
அதெல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க.
இப்போ இதுக்காக வந்து இதை அதிகமாக வந்து எடுத்துக்கிறாங்க.
இது ஆமாம், இது அதிகமாக ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக எடுக்கிறாங்க.
சரிங்க, ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான்.
ஆமாம், ஃபஸ்ட்டு குவாலிட்டியே தான்.
ம்
ஆனால் தின்ற கிழங்குல வந்து 4-5 வெரைட்டி இருக்குது. அது பூராவுமே வந்து அவங்க வெடிக்கிறதுக்கோ இல்லை மார்க்கெட்டுக்கோ போகுது.
ம் ம்
எல்லாம் வெளியே வந்து கிராமத்துக்கும் போகுது, சாப்பிட்றாங்க.
ம் ம் ம்.
இது சாப்பிட முடியாது.
சரிங்கண்ணா. இப்போது இந்த ரகத்தில் வந்து எப்படி எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மார்க்கெட்டிங் போயின்னு இருக்கு?
ம்.
இப்போ எப்படி போகுது?
மார்க்கெட்டிங்கு ஃபஸ்ட்டில் 2 வருஷம் கம்மியாக இருந்துச்சு.
ம் ம்.
இப்போ பரவாயில்ல, 2 வருஷம் நல்லா போயிருந்துச்சு. இப்போ கூட கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
சரி, ஏன் அதனால ஏத்தம் இறக்கம் ஏன் ஆகுது?
அது எப்பயுமே இல்லை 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 அப்படி இல்லை.
இப்போ விளைச்சல் அதிகமாகிடுச்சிங்களா? ம்
எப்பயுமே வந்து வருஷத்துக்கு வருஷம் முன்னாடி போகுது, பின்னாடி வருது.
ம்
அது இது வந்து லாட்ரி சீட்டு மாதிரி தான். எப்போ மேலே மார்க்கெட்டு மேலே போகும், கீழே வரும்னு தெரியாது.
ம் ம்
அப்படியே நம்ம நிர்ணயம் பண்ணுற அன்றைக்கி இந்த மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு நம்ம விற்றுக்க வேண்டியது தான். டன்னு 10,000மோ இல்லை 15,000மோ இப்படி மார்க்கெட்டில் போய் நிற்கிறோம்.
ம் ம்.
அன்றைக்கி நம்ம விலை வச்சு நம்ம கொடுக்கலாம் அடுத்த வியாபாரிக்கு.
இப்போது தைலாந்து அந்த ரகம், இந்த தைலாந்து ரகம் வந்து எல்லா மண்ணுலேயும் வருங்களாண்ணா?
ஆ ஆமாம், எல்லா மண்ணிலையும் வரும், சூப்பராக இருக்கும்.
சூப்பராக.
ஆமாம், ஒரு வருஷம் கூட, ஒரு வருஷம் 1.5 வருஷம் கூட நிற்கிது.
இப்போ இதுக்கு தண்ணி வந்து அதிகமாக கட்ட தேவையில்லைங்களா?
தண்ணி வந்து காமிச்சின்னு தான் இருக்கணும்.
தண்ணி இருக்கணும்.
ஆமாம், தண்ணி இருக்கணும்.
தண்ணி இருந்தால் தான் இது சாகுபடி பண்ணலாம்.
ஆமாம், சாகுபடி பண்ண முடியும்.
ஓ.
இல்லைன்னா ரொம்ப அந்த பூச்சி வந்து அதிகமாக தொல்லை இருக்கும்.
ம். இப்போ இந்த கழனி கட்டுக்கண் மண்ணுன்றாங்களே, இந்த நெல் பயிர் வைப்பாங்க, அதில் கூட வருங்களா?
ஆ ஆமாம், வெள்ளை மண். ஆ, வெள்ளை மண் அதெல்லாம் கூட வருது. எல்லா மண்ணுலேயும் வருது, எல்லா ரகமும் வருது, எல்லாத்துலேயும் வரும்.
இப்போ இந்த ரகம் வந்து எல்லாத்துலேயும் வருது. ஓ.
ம்
இப்போ நீங்கள் சரிங்கண்ணா. இப்போது நீங்கள் வந்து இப்போ அறுவடை சமயத்தில் இருக்குது.
ம் ம். ஆமாம், அறுவடை சமயத்தில் இருக்குது. இன்றைக்கி நாளைக்கு கூட வெட்டலாம்.
இப்போ எந்த ஹைட்டுக்கு இது வளரும்?
இது வளருது 1.5, அதாவது 3 மீட்டர் 4 மீட்டர் கூட வளருது.
இப்போ அந்த அளவுக்கு
அந்த அளவுக்கு வளருது. ஆனால் 2 மீட்ரு தான் செடி கரெக்டான ஒரு நிர்ணயமான இடம். அதான் வந்து அந்த அளவுக்கு வளமாக இருக்காது செடி.
ஒரு 15 அடி வளருது, 20 அடி.
ஆமாம், கண்டிப்பாக வருது. அது இந்த பாருங்களேன்.
அதான் பார்த்தா தெரியுது ஹைட்டு.
ஆ ம் 5 அடி 10 அடி கண்டிப்பாக உண்டு.
ம்.
ம்.
இப்போ நீங்கள் விதையை வந்து இதிலே பிடிச்சி வைக்கிங்களா?
ஆமாம், இதுலேயே இதே குச்சி தான் நம்ம நறுக்கி 4 அங்கலம் 4 அங்கலம் நறுக்கி அப்படி.
ம் ம். எப்படி இந்த முத்தின குச்சி தான் எடுப்பீங்களா, இல்லை பெருசாக பெருசாக இருக்கிற குச்சி தான் எடுப்பீங்களா, இல்லை வந்து சைஸு சின்னதில்?
ஆமாம், இந்த குச்சி மட்டும்தான். இந்த பாதியோட. ஆமாம் ஆமாம் ஆமாம். சைஸு சின்னது பெருசுலாம் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் நம்ம இதில் வந்து முக்கால் பங்கு குச்சி எடுத்துக்கலாம். கீழே
கீழே இருந்து எடுக்கணுங்களா, மேலே இருக்கிறது எடுக்கணும்?
கீழே தான் எடுக்கணும்.
கீழே இருக்கிறது தான், அதுதான் வந்து விதை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், விதை நல்லா முத்திர குச்சி.
ஓ.
ம் ம்
சரிங்கண்ணா. இப்போது நீங்கள் உங்ககிட்ட வந்து இப்போ அறுவடைக்கு இருக்குது.
ம்.
இப்போது எத்தனை மாதம் பயிர் இது? ஒரு வருஷம் பயிரா எப்படி அது?
இது 8 மாதத்துலேயே எடுத்துலான்றாங்க.
நீங்கள் ம்.
ஆனால் 8 மாதத்தில் அறுவடை வரும்போது நமக்கு வந்து அந்த ஈல்டு கிடைக்கிறதில்ல.
கழுங்கு வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை.
ஆமாம், அதனால் வந்து நம்ம 11ஆவது மாதம் 12ஆவது மாதம் எடுக்கிறது.
இப்போ அந்த அளவுக்கு எடுக்கிறீங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு தான் போகும். ஆனால்
இப்போது நம்ம மார்க்கெட்டு வரலன்னா இன்னும் கூட அப்படியே வச்சுன்னு இருக்கலாம்.
தள்ளி வச்சுக்கலாம், இன்னும் கூட 2 வருஷம் 2 மாதம் இருக்கலாம்.
மண்ணில் இருந்தால் ஒரு பிரச்சனையாக வருங்களா?
ஆமாம், இந்த கிழங்கு மட்டும்தான் அப்படி.
அப்படி சொல்லுங்கள்.
மற்ற கிழங்குலாம் ஆமாம், மற்ற கிழங்குலாம் தின்ற கிழங்கு போகிற 8 மாதம் 9 மாதத்தில் நரம்பு ஓடிடும்.
எடுத்தே ஆகணும், எடுத்தே ஆகணும். அது இது வந்து மாவுங்களா?
அது எடுத்தே ஆகணும். ஆமாம், இது மாவு.
இப்போ அப்படியே காஞ்சா கூட அது மாவாக தான் இருக்கும்.
இது ஆமாம், அப்படியே மாவாயிடும் கிழங்கு.
ஓ! ஆஹா.
அதனால் இது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன எடுக்கலாம். அது அது
சரி, நம்ம ஈரத்தோட நம்ம கழுங்கு வந்து எடுத்து போடுறது நமக்கு லாபம் கிடைக்குங்களா? இல்லை அந்த இப்போ மண்ணிலேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு காஞ்சிச்சுன்னா கூட அது பிரச்சனை இல்லைங்களா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. ஓரளவுக்கு அந்த அளவுக்குலாம் காய போச்சுன்னா நமக்கு பாயிண்ட் விட்டு போகும்.
பாயிண்ட் விட்டு அதுதான் கேட்குறோம்.
ஆமாம் ஆமாம், கிழங்கு வந்து நல்லா தண்ணி தன்மையில் இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும், வெயிட்டு வரும்.
ம். வெயிட் வரும், டன்னேஜ் வரும்.
ஆமாம், 10 11 மாதம், 12 11ஆவது மாதம் 10 மாதத்துல எடுத்தோம்னா நல்லா கிழங்கு தரமாக இருக்கும்.
இப்போ நீங்கள் டன்னேஜில் தான் எடுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், டன்னேஜ் தான் கணக்கு பண்ணி எடுக்கிறாங்க.
டன்னேஜ் தான் எடுக்கிறாங்க அவங்க. ம்.
இப்போ 12,000 போகுது, வெட்டுக்கூலி அதெல்லாம் 2,000 போச்சுன்னா ஒரு 10,000 கிடைக்கும்.
ம். ம்.
அப்படி போகுது.
சரிங்கண்ணா. இப்போ வந்து இப்போ 12,000 போகுதுன்றீங்க.
ம்.
இப்போது எந்த அளவுக்கு வந்து உங்ககிட்ட வந்து மேலே ஏற்றி கேட்கறதுக்கு வராங்களா? இல்லை வந்து இதே தான் கேட்க வராங்களா?
இல்லை, இப்போ பாயிண்ட் ரேட்டுன்னு எல்லாருக்குமே ஒரே நேரம் தான்.
ம்.
ஒரு நாளைக்கு என்ன ரேட்டோ அது அந்த ரேட் வச்சுட்டாங்கன்னா அப்புறம் அன்றைக்கி வந்து அதே ரேட்டு தான் கேட்பாங்க எல்லா இடத்துலையும்.
ம். வெளி மாநிலத்திலேருந்து வர மாட்டாங்களாண்ணா?
ஆஹா, வர மாட்டாங்க.
இப்போ நம்ம சேனலை பார்த்துட்டு வெளி மாநிலத்துலேருந்து வந்தாங்க.
அது வந்தாங்கன்னா அது வந்து நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அப்புறம் அவங்க வந்து அன்னாடிக்கும் அவிச்சு சாப்பிட்றாங்க இல்லையா, கேரளாலாம் போகுது.
ம். ம். அதுக்கு தான் கேட்குறாங்க.
அவங்க கேரளாலாம் நிறைய சாப்பிடுவாங்க கப்பக்கிழங்குன்னு.
ம்.
அது அவங்க தான் வந்து வெளி மாநிலத்துலேருந்து வருவாங்க, அவங்க தான் ரேட்டு கொடுத்து எடுத்துன்னு போவாங்க. அவங்க சொந்தமாக கொண்டு போயிட்டு மார்க்கெட்டில் வச்சு அவங்க பிரித்து விற்றுக்குவாங்க.
சரி, இப்போ நம்ம தெளிவாக போட்டுட்டோம். ஏன்னா வந்து இது வந்து சாப்பிடக்கூடிய கிழங்கு இல்லை.
இல்லை, ஆமாம் ஆமாம், மாவுக்கு தான், மில்லுக்கு தான்.
இது மாவுக்கும் ஜவ்வரிசி இந்த மாதிரி வந்து மில்லுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்காக இந்த கிழங்கு.
அதுக்கு தான். ஆமாம் ஆமாம், தாய்லாந்து.
அது தைலாந்து ரகம். நீங்கள் தான் சொன்னீங்க தைலாந்து ரகம்னு.
ஆமாம், தாய்லாந்து. ஆமாம், தாய்லாந்து ரகம் தான் சொல்லுவாங்க.
கன்ஃபார்ம் தைலாந்து ரகம் தான்.
ஆமாம், தாய்லாந்து வெள்ளை தாய்லாண்டு.
சரிண்ணா. ஏன்னா 5 வருஷம் நீங்கள் வந்து இதை சாகுபடி பண்ணிருக்கீங்க, நல்லா ஒரு அனுபவம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய பேருக்கு நாங்களே வந்து கொடுத்துருக்குறோம்.
ம்.
இப்போ இந்த ஏரியாவிலேயே வந்து இப்போ 40-50 ஏக்கர் போட்டுக்கிறாங்க.
ம். ம்.
இன்னும் அவங்களும் அறுவடைலாம் இல்லை.
ஓ, உங்களை பார்த்து வந்து அவங்க போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ நம்ம வெட்டினா தான் வெட்டுறதுன்னே இருக்காங்க.
இப்போ நீங்கள் பரவாயில்ல.
40 ஏக்கரா 50 ஏக்கரா இருக்குது. ம்
இப்போ உங்ககிட்ட வந்து வெட்டுக்கு வந்துட்டாங்கன்னா உடனே வந்து அவங்களுக்கு போடுறோம்.
ம், அவங்களது வெட்டலாம். ஆமாம் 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 ஆமாம், அப்படிதான்.
இப்போ எல்லாமே உங்களை சார்ந்து தான் அவங்க சேர்ந்துன்னு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அனுபவம் இல்லை, உங்களுக்கு அனுபவம் இருக்குது.
ஆமாம் ஆமாம், இப்போ ஒவ்வொருத்தரும் அப்படியே முன்னேறிக்கின்னு இருக்கிறாங்க.
பரவாயில்லைங்களா? ஏன்னா இப்போ இந்த கழுங்குல வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கு.
ம். ஒரு முன்னேற்றம் இருக்குன்னா இப்போ வந்து மணிலா விவசாயம் எதுவுமே எல்லாமே உட்காந்து போயிடுச்சு.
ம்.
எல்லாமே 100 நாள் வேலை வந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்திடுச்சு.
ம். ம். ஆ.
என்றைக்குமே ஆளுங்க வந்து போய் நெகிழில் உட்காந்துட்டு கரை மேலே வந்து உட்காந்துட்டு அவங்களுக்கு 200 ரூபா 300 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க.
<laughs> சரியான ஒரு பதிவு போட்டீங்க.
ஆமாம், இந்த 100 நாள் வேலை என்னைக்கு போதோ இந்த இந்தியா அப்போ தான் இந்தியா வந்து அன்றைக்கி தான் உருப்படும். ஆனால் இல்லைன்னா தண்ணிக்கும் துணிக்குமா தான் கிடக்கணும். ஏன்னா வந்து இப்போ ஆமாம் ஆமாம், இன்னைக்கு ரைஸ் வந்து எங்கெங்க போகுது?
இப்போ விவசாயிங்க வந்து பாதிக்கிறதே இதனால தான்றீங்க.
1500 ரூபாய்க்கு மேலே வச்சா தான், அதாவது வந்து இயலாத ஜனங்க
கண்டிப்பா. நான் ரைஸு நெல் அரிசி விலைலாம் ஏறிடுச்சு.
ஏறிடுச்சு. எதனால் ஏறுது? விவசாயம் பண்ண முடியல, அங்கங்கே கரம்பா தான் இருக்குது பாதி பாதி. எல்லாமே 100 நாள் வேலை வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஆளுங்க வந்து தட்டுப்பாடு ஆயிடுச்சு. யாருமே வேலைக்கு போகிறது கிடையாது. அப்புறம் 1000 ரூபா போடுறாங்க. என்ன சொல்கிறீங்க? முதியோர் பணம்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்து அவங்க ஏற்றி நிற்கிறாங்க. இதில் லஞ்சம் கொடுத்து தான் நல்லவங்கெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிட்றாங்க, கெட்டவங்க சாப்பிட முடியல, வசதி இல்லாதவங்க.
சரி சரி.
அதனால் வந்து இது ரொம்ப கவர்மெண்ட் ரொம்ப சதி தான் இதெல்லாம்.
இப்போ நீங்கள் இங்கே எந்த அளவுக்கு வந்து விவசாயத்தில் பாதிக்கப்பட்டு இருந்தால் அந்த நெல் விஷயத்தில் அதை பண்ண முடியாமல் இதுக்கு வந்திருக்கீங்க.
ம் ஆ ம் ஆமாம், நாங்கள் பண்ணவே முடியலைங்களா? ஆமாம் ஆமாம். மணிலா வந்துங்க, இப்போ மணிலா நல்லா 200-300 மூட்டை மல்லாட்டை பிடுங்குவோம்.
ம் ம்
கொடி இப்போ மாட்டுக்காகும். எதுவுமே எங்களால் பண்ண முடியல. இப்போ இதை வச்சுட்டு அந்த கிழங்கு மட்டும் தான் பார்க்குறோம்.
ம் ம்
குச்சிக்கு மேலே இருக்கிறதுல எந்த ஒரு பயிரும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
எதுவும் கிடையாது. ஸோ இது விறகுக்கு
மாட்டுக்கோ இல்லை மனுஷாளுக்கோ எதுவுமே, ஆமாம், எந்த ஒரு அனுகூலமும் கிடையாது.
ம்
இப்போ அப்படியே போட்டு மண்ணில் தான் மடிக்கணும், அதுக்கும் உழைப்பு தான்.
ம் உழைப்பு தான்.
ஆமாம், இப்போ மணிலா பிடிங்கிட்டோம்னா அந்த கள்ளக்கொடி வாரி போட்டுட்டு அவங்க பால் கறந்து சாப்பிட்றாங்க.
இது எல்லாமே அது யூஸ் ஆகும்.
ஆமாம், எல்லாமே யூஸ் ஆகுது.
யூஸ் ஆகுது.
சொன்ன மாதிரி வந்து இந்த 100 நாள் மேலே மட்டும் தடுக்க முடியுமா தடுக்க முடியாதான்னு தெரியாது.
ம் <laughs>
ஆனால் இந்தியா எந்த எந்த நிலையில போய் நிற்குன்னு தெரியாது. ஆமாம்
சரி, நான் இப்போ விவசாயினுடைய ஒரு ஆதங்கம் தான்.
ஆமாம், சும்மா போட்டு விடுமே.
ஏன்னா வந்து எல்லா விவசாயம் வந்து இந்த ஆதங்கம் தான்.
நம்ம நம்ம வந்து நம்மளால முடிஞ்சு பேசுகிறோம். அவங்க எடுத்துக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை, ஒரு ஒரு விவசாயி வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்க.
ஆ ஆ இப்போ
இப்போ நம்ம போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறோம்னா அவங்க எதனால வந்து பாதிக்கப்படுறாங்க அதுதான் நீங்கள் பதிவு பண்ணுறீங்க.
ம் இப்போ நாங்கள் ஒரு ஊர் இல்லைங்க. இன்றைக்கி வந்து 25 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர்லாம் போயிட்டு நான் அவங்க நைட்டும் பகலும் காற்று கடந்து அங்கேருந்து வேன் வச்சு ஏற்றியாந்து அவங்களுக்கு 10 நாள் 8 நாள் சோறு போட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து விவசாயத்துக்கு அவங்கள வந்து அறுவடை பண்ணி அதில் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கிறதில்ல.
ம் ம் இந்த கழுங்குக்காக விவசாயத்துக்கு சரி
நாலு கிழங்குக்கும் சரி விவசாயம் எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ மணிலெல்லாம் போட்டால் 25 கிலோமீட்டர் போயிட்டு ஆளை கூட்டி ஆடுறோம். அவங்கள பாதுகாப்பாக வச்சிருக்கணும்.
கூட்டின்னு வந்து ஓ
அப்புறம் அவங்களுக்கு பாதுகாப்பாக அனுப்பி விடணும். இல்லைன்னா பெரிய பிரச்சனைகள் வரும்.
ம்
அது போலலாம் வந்து விவசாயம் பண்ணும்போது நமக்கு எதுவுமே கிடைக்கிறதில்ல.
ம்
4ல் 3 பாகம் அவங்க எடுத்துன்னு போயிடுறாங்க. கால் பாகத்தை வச்சுட்டு திருப்பி முதலீடு அதுக்கு தான் பண்ணணும்.
ம்
மனுஷன் வந்து மேலே ஒசர முடியாது.
ம்
அதே போல் விவசாயி வந்து எந்த விவசாயத்துலையும் எந்த வேலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்
ரெண்டாவது வந்து விவசாயத்தில் வந்து நமக்கு அந்த அனுகூலமும் கிடையாது, எல்லாமே லாஸ் தான்.
கிடையாது, லாஸ் தான் ஆகுது.
ம் இதுக்கு என்ன முறைகேடானது என்னன்னா, என்னைக்கு 100 நாள் வேலை வந்துச்சோ அன்னைக்கு தான் விவசாயம் போச்சு.
சரிண்ணா. ஏ ஓ கான்செப்டே 100 நாள் வேலையை நோக்கி போயின்னு.
ம் கண்டிப்பாக 100 நாள் வேலையால் தான் இந்த கடவுளுக்கு பொதுவாக அதான்.
சரி சரிடா.
அதனால தான் இப்போ இன்றைக்கி விவசாயம் இந்தியாவில் பாதிக்குது.
சரி, உங்கள் ஆதங்கத்தை வந்து நீங்கள் தெரியப்படுத்திட்டீங்க.
ஆமாம்.
அதே போல் வந்து இப்போது நம்ம இந்த கழுங்கு வந்து எந்த ஒரு மண்ணில் வந்து நம்ம நல்லா போட்டால் நல்ல லாபம் கிடைக்கும்?
ம்
ஏன்னா வந்து எல்லா மண்ணுலேயும் வரும்னு சொல்லிட்டீங்க.
ம் ம் நல்ல லாபம்னா மணல் கலந்துருக்கணும், செம்மண்ணாக இருக்கணும்.
நல்ல லாபம் கிடைக்கிற மண் அதுதான் முக்கியம்.
சரடாக இருந்தாலும் சரடு மண்ணாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் கிழங்கு.
சரி.
சரடு நல்லாயிருக்கும், நல்லா உதிரி மண்ணாக இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
ம்
அதே போல் செம்மண் மணல் கலந்துருக்கணும். ஆனால் தண்ணி வந்து அதே போல் 8 நாளைக்கு ஒரு வாட்டி கரெக்டாக.
கலந்துரு. எந்த அளவுக்கு இடைவெளி இருந்தால் அது கொஞ்சம் நல்லா.
அதிகமாக இடைவெளினா சொட்டு நீர் 4 அடி, இல்லை நம்ம அப்படியே தண்ணி நம்ம கை பாசனமாக இருந்தால் 3 அடி.
ம் ம் இப்போ நீங்கள் கை பாசனம் தான், தண்ணி வசதி இருக்குது, அதனால் வந்து நீங்கள் பண்ணுவீங்க.
3 அடிக்கு ஒரு குச்சி தான். ஆமாம், தண்ணி வசதி இருக்குது. ஆமாம், பண்ணலாம்.
சொட்டு நீர்லேயும் பண்ணலாம்
சொட்டு நீரில் பண்ணால் இதை விட ஈல்டு அதிகம் தான். நான் இப்போ 20 டன் வந்தால் 24 டன் வரும்.
அப்படிங்களா?
இதில் கம்மியாக வரும் 4 டன்.
இப்போ மழை டைம்லாம் எப்படிண்ணா இது பாதிக்குங்களா?
இது கண்டிப்பாக தண்ணி நின்னா பாதிக்கும். 3 நாள் நின்றுச்சுனாவே, ஆமாம், அறுவடை காலத்தில் 3 நாள் நின்னாலே மகசூல் போச்சு.
மழை டைமில் அப்போ எந்த டைம்லேருந்து எந்த டைமில் அறுவடை பண்ணிக்கலாம்ண்ணா?
எந்த டைமில் வேணாலும் பண்ணலாம், ஆனால் தண்ணி நிற்கக்கூடாது.
அப்போ தண்ணி நிற்காத டைமில் வந்து நம்ம நடவு பண்ணிக்கலாம்.
இல்லை, அப்படிலாம் பண்ண முடியாது.
ஆ ஆ
அப்படி ஒரு குறிப்பிட்ட மாதிரியா ஆடி மாதம்லாம் அப்படிலாம் கிடையாது. கார்த்திகை மாதம் போட்டு ஆடி மாதம் போட்டாலும் எந்த டைமில் ஒரு கோடை காலத்து மழை வந்தால் கூட தண்ணி நின்றுடும்.
ம்.
ஆனால் அது அதிகமான ஒரு புழுப்பு ஏறின மண்ணாக இருந்தால் அந்த நேரத்தில் வந்து அந்த கலர் பகுதியெலாம் வந்து பூரா போயிடும். அந்த கலர் மண்ணுன்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரியான ஒரு தண்ணி, அதாவது அது அந்த மண்ணெலாம் வந்து சில புழுப்பு ஏறின மண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம். கலர் மண் அந்த வெள்ளையாக இருக்குங்களா அது? ம்.
நம்ம அப்படி சொன்னால் தான் தெரியும்.
ம்.
அந்த மண்ணில் கிழங்கு போட்டால் தண்ணி நின்றுச்சுன்னா 2-3 நாள் நின்னாலும் அழிவிடும்.
ஓ.
ஆனால் செடி மட்டும் பச்சுன்னு இருக்கும், எடுக்கும்போது கிழங்கு இருக்காது.
ம். இப்போ சரி, இப்போது நம்ம மழை டைமில் சொல்லிட்டு இப்போ வெயில் டைமில் எப்படின்னா அது எதுவுமே பாதிக்காது, தண்ணி மட்டும் கட்டினா போதும்.
வெயில் டைமில் அந்த அனுசரித்து போயிடும் எல்லாமே, எந்த பாதிப்பும் கிடையாது. தண்ணி மட்டும் காட்டிக்கிட்டே இருக்கணும்.
அப்போ நம்ம ஒரு வருட காலம் இதை பயிர் வச்சு அழகாக எடுத்துக்கலாம்.
ஆமாம், எடுத்துக்கலாம்.
நீங்கள் சொல்கிறது வந்து இதுக்கு குறிப்பிட்ட மாதம் வந்து 8 மாதம்.
ஆமாம்,
ஆனால் இன்னும் 2 மாதம் சேர்ந்து விட்டால் நல்லாயிருக்கும்.
3 மாதம் 4 மாதம் முன்ன பின்ன எடுக்கலாம். எப்போ வேணாலும் ரேட் இருக்கிறப்ப பார்த்து எடுத்துக்கலாம்.
முன்ன பின்ன எடுக்கலாம். ம்.
ம்.
அதிகமாகவும் நம்ம வந்து இதை வந்து மண்ணுக்குள்ளேயே விடக்கூடாது. ரேட்டு வரல ரேட்டு வரலன்னு அதுவும் இருக்குங்களா?
அப்படி விட்டாலும் பாயிண்ட் போயிடும். பாயிண்ட் போனாலும் பாயிண்ட்லேருந்து குறையும் மார்க்கெட் ரேட்.
அதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து இதை மண்ணுக்குள்ளேயே வச்சுருந்தா நம்ம எடுத்துக்கலான்ட்டு நிறைய விவசாயிங்க வந்து பாதிக்கப்பட்டுருவாங்க.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் பாதிச்சிடும் அது.
ம்.
ஏன்னா நம்ம நாள் கடந்து போகும்போது பாயிண்ட் விட்டு போயிடும். பாயிண்ட் விடாத முன்னே தான் நம்ம 28 பாயிண்ட்னா 28 பாயிண்ட்டுக்கு நம்ம தயார் நிலையில் வச்சிருந்தா தான் அந்த நமக்கு அந்த அமௌண்ட்டு கிடைக்கும்.
சரி, நான் இப்போ ஒரு நல்ல லாபம் கிடைக்குதுன்னு சொல்றீங்க. இப்போ இந்த விதைக்கு வந்து உங்ககிட்ட வந்து விவசாயிங்க வரலாமா?
வரலாமே, விதைக்கெல்லாம் வரலாம்.
அதுக்கு தான் சொன்னேன். ம்.
விதை வந்தால் யார் வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். ம்.
அதுக்கு தான் சரி, ஒரு பதிவு போட்டோம்னா விவசாயிங்க வந்து விதை வேணும் அவங்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. விவசாயத்துக்குன்னு இப்போ குச்சி இது இப்போயே வந்து புக்கிங்கில் இருக்குது. ஒரு ஆமாம், ஒரு 20-30 ஏக்கரா மேலே இருக்குது.
அதுக்கு தான் கேட்டேன்.
நம்மளது எப்படி பார்த்தாலும் ஒரு 100 ஏக்கரா குச்சி இருக்குது.
ம்.
இன்றைக்கி நம்ம ஒரு 10 ஏக்கரா போட்டுக்கிறோம்.
இப்போ எதுவுமே விலையில எங்களுக்கு வந்து லாஸ் ஆகுது அப்படின்றவங்க வந்து இந்த பயிரை வந்து எடுத்து செய்யலாம்.
கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா தண்ணி கம்மி, ரெண்டாவது வந்து ஆளுங்க கம்மி.
ம்.
ஏன்னா ஆள் பற்றாக்குறையாக இருக்கிறதால இப்போ இதுதான் பயிர் வைக்க முடியுது.
ம்.
அதாவது வந்து நமக்கு இதை விட மகசூல் கிடைக்கும்னா நமக்கு இந்த இப்போ நம்ம ஏரியாவில் வந்து மெயினாக வந்து மணிலா, அந்த மணிலா தான் பயிர் பண்ணால் எடுக்க முடியல, வரல, ஆள் வர மாட்டேங்குது, எடுக்க முடியல, பெருக்க முடியல.
ம். ம்.
அதனால் அதெல்லாம் விட்டுட்டு மற்ற மற்ற பயிர் இப்போ.
இப்போ இது பூச்சிக்கு எதனா தாக்குறது ஒரு தன்மை இருக்குங்களா?
கண்டிப்பாக உண்டு.
இப்போ தண்டு தாக்குங்களா?
தண்டுலாம் இல்லை. இதில் வந்து பூஞ்சா நோய் வருது.
இலைங்களை பாதிக்கும்.
ஆமாம், இலைங்களை பாதிக்குது.
இலை சுருட்டுங்களா?
ஆமாம் ஆமாம், இலை சுருட்டில் அப்படியே மஞ்சள், அப்படியே பூஞ்சா நோய்னா மஞ்சளாக அப்படியே அந்த இலை பூரா கொட்டிக்குது.
ம்.
கொட்டிக்கிச்சின்னு மொட்டையாயிடுச்சுன்னா கிழங்கே இருக்காது.
ம். ஓ, மேலே பாதிச்சுன்னா கீழே கழுங்கு இருக்காது.
ஆமாம், கிழங்கு இருக்காது. கிழங்குல வந்து அந்த பாயிண்ட் தன்மை இருக்காது, பூரா உறிஞ்சிரும்.
ஓ, இந்த ஒயிட் வந்து வராது தண்டு அது.
இந்த வெயிட் வராது. வராது, செடி வராது. ரெண்டாவது கிழங்கு எடுக்க மாட்டாங்க, ஏன்னா பாயிண்ட் குறைஞ்சிரும்.
இப்போ அதனால நம்ம என்ன மருந்துன்னு அதுக்கு அடிச்சிடலாம்?
அதுக்கு வந்து அந்த டைம் பார்த்து நம்ம மருந்து அடிக்கணும். ஆனால் இருக்குது மருந்து.
என்ன மருந்துன்னு அதுக்கு?
அதுக்கு வந்து நிறைய மருந்து இருக்குது. அந்தந்த டைமுக்கு நம்ம அக்ரிகிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு வாங்கி அடிக்க வேண்டியது தான்.
ம்.
கரெக்டாக கேட்குது.
இப்போ நீங்கள் 5 வருஷம் இருக்கீங்க ஒரு அனுபவத்தில் ஒரு.
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த வருஷம் மட்டுமே இது 3வது வாட்டி டோனில் மருந்து அடிச்சிருக்கேன்.
ம். இப்போ ட்ரோனில் தான் நீங்கள் அடிச்சிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம். நான் 3-4 வாட்டி அடிச்சிருக்கேன்.
இப்போ நீங்கள் சொந்தமாக வாங்கி வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லை, வெளியிலேருந்து வருது.
இப்போ வாடகை வந்து நீங்கள் அது மேலே அடிச்சிருக்கீங்க.
வாடகை வந்தோம். ஆமாம்
இப்போ இந்த ஹைட் ஆனோடனே நீங்கள் ட்ரோனில் தான் அடிக்கிறீங்க மருந்து.
ஆமாம், டோனில் தான் அடிக்கிறேன்.
இப்போ மேலே பாதிச்சா கீழே கழுங்கு பாதிக்கும்.
ஆமாம், இந்த அளவுக்கு இடுப்பு கீழே இருந்தால் தான் நமக்கு இதை கை ஸ்ப்ரேயில் அடிக்க முடியும்.
ம். ம்.
ஒரு மருந்து 2 மருந்து. மற்றபடியாக மேலே அடிக்கும்போது டோனில் தான் அடிக்கணும்.
இப்போ நீங்கள் உரம் வந்து கையிலே போடுறீங்களா இல்லை தண்ணியில் கலந்து?
கையில் தான் போடுறோம்.
என்ன என்ன உரம் போடுறீங்க நீங்கள்?
நீங்கள் நம்ம வந்து இந்த பேக்டம்பாஸு, பொட்டாசு,
அது ஒரு எத்தனை மாதம் பயன்படுத்தலாம்?
அது வந்து ஒரு 3 மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பேக்டம்பாஸ் போடுறோம்.
ம்.
6வது மாதம் வந்து ஒரு ஏக்கருக்கு 4 மூட்டை பொட்டாசு வைக்கிறோம். ஆமாம் ஆமாம்.
பொட்டாசு வைக்கிறீங்க 6வது மாதம்.
3, ஆமாம், 3 களை வெட்டுறோம்.
ஸோ நட்டு 6வது மாதம். ம்.
அதே போல் வந்து மருந்து வந்து 3 மருந்து அடிக்கலாம், 4 மருந்து அடிக்கலாம், இல்லை ஒரே மருந்து கூட அடிக்கலாம், பாதிக்கப்படும்.
இப்போ ஹைட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் விட்டுடலாம்.
ஆமாம், அதுக்கப்புறம் விட்டுடலாம். ஆனால் எடுக்கிற வரைக்கும் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். இந்த பழ இது இப்படியே இருக்கணும்.
ம்.
தழை கொட்டிக்கிச்சிங்கன்னா பாயிண்ட் இல்லாமல் போயிடும்.
ஓ அப்படிங்களா? இப்போ மேலே பாதிச்சுன்னா கீழே வந்து கழுங்கு போயிடும்.
ஆமாம், அப்புறம் எங்கள் பாயிண்ட் போயிடும், சக்கையாயிடும்.
சரி, இப்போ இது எலி தொல்லை வேறு என்ன தொல்லை இருக்குங்களா?
அதெல்லாம் எந்த தொல்லையும் இல்லை. இந்த கிழங்குக்கு தொல்லை இல்லை.
இந்த எலி சாப்பிடாதுங்களா?
இது சாப்பிடாது.
அப்படிங்களா?
ஆமாம், இது சாப்பிடாது.
ஆ ஆ.
மற்றபடியாக தின்ற கிழங்குலாம் சாப்பிடும்.
அதுதான் நல்ல ஒரு பதிவு. ஏன்னா இது எலி சாப்பிடாது.
இது சாப்பிடாது.
ஆனால் இப்போது ஒரு குரங்கு பன்னி
அது எதுவுமே சாப்பிடாது, எதுவுமே சாப்பிடாது இந்த கிழங்கு.
அது கூட சாப்பிடாது. இப்போ பக்கத்தில் ஒரு காடு இருக்குது, பன்னி.
ஆமாம் ஆமாம். இல்லை சீண்டி பார்க்கும், வந்து கடிச்சு பார்க்கும். ஆனால் வந்து கிழங்கு மொத்தமாக தோன்றதுக்கு அதுக்கு அது லக்கு கிடையாது.
எப்படிண்ணா கசப்பு இருக்குங்களா?
கசப்பு. ஆமாம், கசப்பு கசப்பு.
அப்படிங்களா? ஆ.
அதே போல் அவிச்சு தின்னாலும் ஊழமுக்கு மாதிரி அப்படியே வள வள வளன்னு அந்த தன்மை வந்து வள வளன்னு இருக்கும்.
ஓ. ஆ ஆ ஆ ஆ.
<laughs> அதான்.
அந்த அளவுக்கு வந்து இது ஒரு கிழங்கு வந்து சாப்பிடக்கூடாத தன்மையில் இருக்கு, சாப்பிடக்கூடாத தன்மையில்.
ஆமாம் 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 ஆமாம்.
ம் ம்.
வழவழப்பு ஜாஸ்தி.
சரிங்கண்ணா. இப்போ வந்து நீங்கள் நம்ம சேனலில் வந்து இப்போ நீங்கள் அறுவடை சமயத்தில் இருக்குது.
ஆ ம்
சரி, வியாபாரிங்களுக்கு உங்களுடைய ஃபோன் நம்பரு எல்லாம் வந்து தெளிவாக சொல்லிவிடுங்க.
ம்
ஏன்னா வெளியிலேருந்து வெளி மாநிலத்தில் வந்து உங்களை தொடர்பு கொண்டு இதை கேட்டாலும் இந்த கழுங்கு வந்து நீங்கள் தர போகிறீங்க.
ஆ
அதுதான் இப்போ நம்ம உடனே வந்து நம்ம சேனலில் பதிவிட போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வந்து உங்கள் ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லிவிடுங்க.
சரியா, வணக்கம். இந்த வீடியோ பார்க்குறவங்க, அதாவது வந்து இது வந்து நாங்கள் வந்து இருக்கிறது வந்து பள்ளம், சோமாஸ்படி, கீழ்பெண்ணாத்தூர்
வாங்க. நாளுக்கு
தாலுகா, திருவண்ணாமலை மாவட்டம். இப்போ வந்து நாங்கள் இருக்கிற இடம் வந்து இப்போ முக்கியமாக இப்போ வந்து பள்ளம், சோமாஸ்படின்னு சொன்னால் ஆனால் இந்த கிழங்கு எடுக்கிறதுக்கு யார் வேணாலும் வியாபாரிங்க முன்னுக்கு வந்தால் எங்களுக்கு வந்து ஒரு மார்க்கெட்டிங் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து நல்ல அனுகூலம் தான். என்ன இதுக்கு வந்து நீங்கள் வந்து முன்னுதாரணமாக வந்து எங்கள் கிழங்கு எடுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். எங்களுக்கு இந்த டெலிஃபோன் நம்பரை வந்து நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணுறோம். இந்த நம்பரில் நீங்கள் வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து 93 84 300 253.
அது சரிங்கண்ணா. இப்போது எப்போ வந்தாலும் வியாபாரிங்க வந்து இது கிடைக்கும்.
எப்போ வந்தாலும் கிடைக்கும். எப்போ ஆமாம், கிடைக்கிறதுக்குள்ளேயே எப்போ வேணாலும் கிடைக்கலாம்.
எடுக்கிறதுக்குள்ளேயே வந்தால் கான்டாக்ட். நீங்கள் வருட வருடம் இதுதான் பயிரிட்டுக்கிறீங்களா?
ஆமாம், வருஷம் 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 இதான் பயிர் பண்ணுறோம்.
டோட்டலாக எத்தனை ஏக்கரா இருக்குது?
டோட்டலாக இப்போ ஒரு 10-12 ஏக்கரா இருக்குது.
12 ஏக்கரா இருக்குது.
ம் ஆமாம், 12 ஏக்கராவும் குச்சி தான்.
ஓ ஓகேண்ணா. Okay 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 அண்ணா, ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் வந்து நம்ம தெளிவாக வந்து இந்த கழுங்கு வந்து நீங்கள் விளைஞ்சி நிற்கிறது வந்து சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப நன்றி. ஆமாம். ம்
கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மார்க்கெட்டிங் கிடைக்கும்.
ம்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா.
சாகுபடி பற்றி எப்படி நடவு பண்ணுறாரு பற்றி நாங்கள் வீடியோ போட்டிருப்போம், அதையும் பாருங்கள். அதே போல் இப்போ வந்து அவர் கழுங்கை வந்து தோண்டி எடுக்க போகிறாரு. ஒரு விளைந்து இருக்குது, அந்த கழுங்கு வந்து மார்க்கெட்டிங்க்காக வச்சுன்னு இருக்காரு. வியாபாரிங்க பார்த்தீங்கன்னா இவரை தொடர்பு கொள்ளுங்கள். இவருடைய ஃபோன் நம்பர்லாம் நாங்கள் தெளிவாக கொடுத்துருக்கோம், இவருடைய அட்ரஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் தொடர்பு கொண்டு இவர் நேர்முகமாக வந்து கான்டாக்ட் பண்ணி இவர் என்ன எப்படி செய்திருக்காரு அந்த கிழங்கெல்லாம் வந்து நேர்முகமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.